அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். பாலைவன சோலை வழங்கும் தேன்துளி நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பது உங்கள் அன்பு சகோதரி பத்மா. அநேகர் என்னுடைய செய்திகளை கேட்டு ஆஸ்வதிக்கப்பட்டீர் என்று இதுவரை நான் கேள்விப்பெற்றாத பட்டி தொட்டி கிராமத்திலிருந்து என்னை கூப்பிடுகிறார்கள். எனக்கு மிகுந்த சந்தோஷமாக இருக்கிறது. ஆறுதலாக இருந்த சகோதரியே, நாங்கள் ஆண்டவரிடத்திலிருந்து பெருத்த சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் பெற்றுக்கொண்டோம் என்று அவர்கள் சொல்வது எனக்கு மிகவும் சந்தோஷத்தை கொடுக்கிறது. அதற்காகவே இந்த செய்தியினை நான் தயாரித்து வழங்குகிறேன். நீங்கள் இதை பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை அனுபவிப்பது மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேட்டில் உங்களுடைய விண்ணப்பத்தை எழுதி வையுங்கள். நான் உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிப்பேன். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. சில நாட்களாக பலர் என்னை தொடர்பு கொண்ட போது அவர் சொன்ன ஒரே ஒரு டாபிக் அல்லாவிட்டால் கருப்பொருள் என்னவென்றால், நான் அநியாயமாகவே நான் பாடுபடுகிறேன், எந்த தவறும் செய்யாமலே என்னை குற்றம் சாட்டுகிறார்கள். அவர் சொல்வதை கேட்டு கேட்டு நான் மனமடிந்து போகிறேன். அவள் என் மீது சாத்துகின்ற பலவிதமான குற்றச்சாட்டுகள், எதற்கும் நான் தொடர்புடைய நபர் அல்ல, ஆனாலும் சொல்லிக்கொண்டே இருக்கார்கள். சாத்தான் பல விதத்திலே அநேகரை தூண்டிவிட்டு நம் மீது பொய் குற்றச்சாட்டுகளை கொண்டு வந்து நம்மை மனமடிய பண்ண வேண்டும் என்பது அவனுடைய ஒரு புதிய திட்டமாக இருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்க கர்த்தருடைய பிள்ளையே, அப்படிப்பட்ட கஷ்டத்தின் வழியாக நீ போய் கொண்டிருக்கிறாயா? குடும்ப உறவுகளிலே, வேலை ஸ்தலத்திலே, பொதுவான நீங்கள் நன்மை செய்கிற சில சமுதாயத்தின் மத்தியிலே நீங்கள் குற்றம் சாட்டப்படுகிறீர்களா? நீங்கள் அறிய வேண்டிய ஒன்றென தெரியுமா? கர்த்தர் உங்களுக்காய் வழக்காடுவார், வழக்கை நடத்துவார். எவ்வளவு தூரம் வேதனை அனுபவித்தீர்களோ அவ்வளவு தூரம் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். துன்பத்தின் துக்கத்தை நீங்கள் கண்ட நாட்களுக்கு தக்கதாக தேவன் உங்களை மகிழ்ச்சியாக்குவார். வெட்கப்பட்ட தேசத்திலே உங்களை மகிழ்ச்சியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று சொன்னார். நிந்தைக்கு பதிலாக இரட்டத்தனையான கனத்தை நான் உனக்கு தருவேன் என்று கர்த்தர் சொன்னார். கண்ணீரை துடைத்துக் கொள்ளுங்கள். இந்த செய்தியை நாம் தொடர்ந்து கேட்போம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, நான் டிவியில் பேசும் பொழுது, யூடியூப்பில் நீங்கள் பார்க்கும் பொழுது செய்தியை முழுமையாய் பார்த்துவிட்டு என்னை கூப்பிடுங்கள். பாதியிலே நீங்கள் கூப்பிட்டு விட்டால் பாதி செய்தியை நீங்கள் கேட்காமல் போயிரு விடுவீர்கள் அல்லவா? ஆகவே தயவுசெய்து நான் உங்களுக்காய் காத்திருப்பேன். முழுமையும் செய்தியை கேட்டுவிட்டு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளும்படி அன்பாக நான் உங்களை அழைக்கிறேன். ஆபிரகாம் என்று ஒரு தேவ மனிதர் இருந்தார். அவருக்கு குழந்தைகள் இல்லாதிருந்தது, சாராள். ஆனால் ஆண்டவர் வாக்கு கொடுத்தார், அவளை ஆசீர்வதிப்பேன் என்று, பெரிய ஜாதியாக்குவேன், பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், உன்னிடத்திலே தோன்றியவர்கள் அநேக ராஜாக்களாய் இருப்பார்கள், கடற்கரை மணலை போல வானத்தின் நட்சத்திரத்தை போல உனக்கு குழந்தைகளை தருவேன் என்று கர்த்தர் சொன்னார். ஆனால் குழந்தை பிறக்கவே இல்லை.
மருத்துவரால் கைவிடப்பட்ட ஒரு நிலவரம், எனக்கு குழந்தையே பிறக்காது என்கிற ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது. அப்பொழுது வேதனை அனுபவித்து கொண்டு பலரால் நிந்திக்கப்பட்ட இந்த சாராள் தன் கணவனுக்கு ஒரு அறிவுரை சொல்கிறாள். ஐயோ, தேவன் நமக்கு குழந்தையை கொடுப்பார் என்று ஊரெல்லாம் பறைசாட்டினோமே, குழந்தை பறக்கவில்லை, நிந்தைக்குள்ளாகி இருக்கிறோமே, வேலைக்காரி நம் வீட்டில் அடிமை பெண் இருக்கிறார் அல்லவா ஆகார், அவளை நீங்கள் திருமணம் பண்ணி ஒரு குழந்தையை பெற்றெடுத்து அந்த குழந்தை எனக்கு சொந்தமாக்கி கொள்கிறேன். அந்த காலகட்டத்தில் அப்படி இருந்திருக்கிற வழக்கம். அப்படியே வேலை செய்த அடிமை பெண் ஆகாரோடு சேர்ந்து ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையின் பெயர் இஸ்மவேல். அதன் அர்த்தம் அங்கலாய்ப்பு. இப்படி குழந்தை பிறந்து சந்தோஷமாக அவர் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது சாராளுக்கும் குழந்தை பிறக்கிறது. சாராளுடைய பிள்ளைக்கும் ஆகாருடைய பிள்ளைக்கும் பல பிரச்சனைகள் வரும் பொழுது, அவர்களுக்குள்ளாக பயங்கரமான மனத்தாங்கல் வரும் பொழுது ஆபிரகாமை நோக்கி அவள் சொன்னாள், அடிமை பெண்ணையும் அவள் மகளையும் புறம்பே தள்ளும், இந்த அடிமை பெண்ணின் மகன் என் குமாரனா ஈசாக்கோடைய சுதந்திரவாளியாய் இருப்பதில்லை என்று அவள் சொல்கிறாள். இந்த காரியம் ஆபிரகாமுக்கு மிகவும் வேதனையாக இருந்தது. ஏனென்றால் ஆகாரம் இப்பொழுது மனைவிதான், அவன் பெற்ற இஸ்மவேலும் பிள்ளைதான், முதல் பிள்ளை, சந்தோஷத்தை வீட்டுக்கு கொடுத்த ஒரு பிள்ளை. இப்பொழுது ரெண்டு பேரையும் துரத்தி விட வேண்டும் என்று சாராள் சொல்கிறாள். என்னை கேட்டுக்கொண்டு கர்த்தருடைய பிள்ளையே, இந்த சூழ்நிலையிலே ஆகார் என்ன தவறு செய்தாள் என்று நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். ஏன் அவளை துரத்தி விட வேண்டும்? ஆகாரை திருமணம் செய்து பிள்ளையை பெற்றுக்கொள் என்று சொன்னதே சாராள், அவளே துரத்தி விடுகிறாள். போவது இடம் தெரியாத ஒரு சூழ்நிலை அவள் நின்று கொண்டிருக்கிறாள். என்னை கேட்டுக்கொண்டு கர்த்தருடைய பிள்ளையே, ஒரு குடும்பத்தில் நீ உண்மையாக இருக்கிறாய், எல்லாருக்காகவும் நீ உழைக்கிறாய், அவள் சொல்வதெல்லாம் கீழ்ப்படுகிறாய். ஆனால் உன்னை குற்றம் சாட்டி கொண்டே இருக்கிறார்களா? வீணான பழி உன்மேல் செலுத்தி கொண்டே இருக்கிறார்களா? பலவிதமான வீண் வார்த்தைகளால் உன்னை மனமடிவு பண்ணுகிறார்களா? அப்படி இருந்தும் கூட உண்மையாக நீ உழைத்து கொண்டிருக்க உனக்கு இருந்த ஒரே ஒரு ஆறுதல் என்ன தெரியுமா? ஆபிரகாமும் அந்த இஸ்மவேலும் தான், சாராள் அல்ல. இப்பொழுது அந்த ஆபிரகாமே அவளை அழைக்கிறான். பதினாலு வசனம், அதிகாலை எழுந்து அப்பத்தை ஒரு துருத்தி தண்ணீரை எடுத்து ஆகாருடைய தோளின்மேல் வைத்து பிள்ளையை ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பி விட்டான். அவள் புறப்பட்டு போய் பெயெர்செபா வனாந்திரத்திலே அலைந்து திரிந்தாள். அனுப்பி விட்டான். இந்த உலகம் என்ன உலகம் தெரியுமா? அனுப்பி விடுகிற உலகம். முகாந்திரம் இல்லாமலே பகைக்கிறவர்கள் அனுப்பி விடுகிறவர்கள் தான் இந்த உலகத்தில். நேற்று வரை நன்றாக இருந்தார்களே, நேற்று வரை என் இல்லத்திலே சந்தோஷமாக இருந்ததே, இன்று என்ன சம்பவித்தது?
வேண்டாம் என்று நிராகரிக்கிறார்களே. என்னை கேட்டுக்கொண்டு கர்த்தருடைய பிள்ளையே, உன் குடும்பத்தார் உன்னை நிராகரித்து வேண்டாம் என்று சொல்லி புறம்பே தள்ளுகிறார்களா? ஏன் நான் என்ன செய்தேன் என்று கேட்டு அழுது கொண்டிருக்கிறாயா? நீதி கேட்பதற்கும் உனக்கு ஒரு நியாய சங்கம் இல்லை, உனக்காய் வழக்காடுவதற்கு ஒரு நபரும் இல்லை. கதறுகிறாயா? அவளுடைய கண்ணீரை கணவன் பார்க்கவில்லை, எஜமாட்டியும் பார்க்கவில்லை. அவள் அழுததை கர்த்தர் பார்த்தார். ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே. பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். நீ எழுந்து பிள்ளை எடுத்துக்கொண்டு அவனை உன் கையிலே பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். நீர் என்னை காண்கிற தேவன் என்ற அருமையான பேரை ஆண்டவருக்கு வைப்பதற்கு இந்த பொன் உணர்ந்தது என்ன தெரியுமா? யாரும் பார்க்காத என் வேதனை ஒருவர் பார்க்கிறார். நான் என் அழுகுரலை யாருமே கேட்கவில்லை, ஆனால் ஒருவர் கேட்கிறார். அழுகுரலை கேட்கிறவர், வேதனை அறிகிறவர், விண்ணப்பத்தை கேட்கிறவர். ஆகாரே, உனக்கு என்ன வேண்டும்? அவள் கேட்கவில்லை. ஒரு பெரிய செல்வந்தனுக்கு மனைவியாக இருந்து வீட்டை விட்டு நான் வந்திருக்கிறேன், எனக்கென்று ஒரு கூடாரம் இல்லை, எனக்கென்று ஒரு தாதி இல்லை, எனக்கென்று ஒரு உணவு கொடுக்கும் நபர் இல்லை, பிள்ளையும் சாகப்போகிறது, கொடுத்ததெல்லாம் ஒரு குலசம் தண்ணீரே, தண்ணியும் தீர்ந்து விட்டது, இனிமேல் இந்த குழந்தை சாகப்போகிறது, குழந்தை செத்துவிட்டால் நானும் வாழ முடியாது என்பதுதான் அவருடைய அழுகுரலாக இருந்தது. ஆண்டவர் சொன்னார், ஆகாரே, பயப்படாதே, உன் சத்தத்தை, உன் பிள்ளையின் சத்தத்தை நான் கேட்டிருக்கிறேன். நீ கேட்பது ஒரு துருத்தி தண்ணீர் தானே, கண்ணை திறந்து பார், உனக்காக ஒரு தண்ணீர் துறவே நான் வைத்திருக்கிறேன். என்னை கேட்டுக்கொண்டு கர்த்தருடைய பிள்ளை, நினைப்பதற்கும் கேட்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிக அதிகமாய் உனக்கு உதவி செய்ய வல்ல தேவன் ஒருவர் இருக்கிறார். அநியாயமாய் குற்றம் சாட்டப்பட்டு, கணவரால் நிராகரிக்கப்பட்டு, அல்லாவிட்டால் உன்னுடைய மாமனார் மாமியாரால் புறக்கணிக்கப்பட்டு வீட்டை விட்டு புறப்பட்டு வந்திருக்கும் மகளே, நான் சொல்வதை கேள். உன் கையில் இருக்கும் குழந்தையை பெரிய ஜாதியாக்குவது மட்டுமல்ல, நீ நினைப்பதற்கும் மேலாய் உன்னை ஆசீர்வதிப்பதற்கு ஒரு தேவன் இருக்கிறார். நீ கேட்டதெல்லாம் ஒரு துருத்தி தண்ணீர் தானே, ஆனால் துறவே வெட்டி வைத்திருந்தாரே, எப்படிப்பட்ட ஒரு தேவன்! துறவை அப்பொழுதா வெட்டினாரு? இல்லை, நீ வருவாய் என்று அவருக்கு தெரியும். ஆகவே நீ வருவதற்கு முன்பாகவே துறவை வெட்டி வைத்து விட்டார். இந்த உலகத்தில் நீ அடைகிற வேதனைகளுக்கு முன்பாகவே அவருடைய தீர்வையும் அந்த அந்த பரிகாரத்தையும் அவர் தேடி வைத்திருக்கிறார். கண்ணீரை துடைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் நமக்காக யாவும் செய்து முடிப்பார். அநியாயமாய் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறாயா? என்னை கேட்டுக்கொண்டிருக்க கர்த்தருடைய பிள்ளை, ஆதியாகமம் இருபத்தொன்பதாம் அதிகாரத்தில் வரும் பொழுது இன்னொரு சம்பவத்தை பார்க்கிறோம்.
யாக்கோபு அவன் மாமனார் லாபான் வீட்டுக்கு அவன் வருகிறான். எதற்காக? அவனுடைய தாய் சொல்லியிருக்கிறாள், அந்த மாமாவுக்கு அழகான மகள்கள் இருக்கிறார்கள், அவர்கள் ஒருத்தியை நீ திருமணம் பண்ணிக்கொள்ளலாம், நீ மாமா வீட்டிற்கு போ என்று. அப்படியே மாமா வீட்டிற்கு வந்தபோது அழகான ஒரு பெண்ணை காண்கிறான். அதுதான் ராகேல். அவளை மணமுடிக்க வேண்டும் என்று மாமனிடத்தில் போய் கேட்கிறான். அவ்வளோ மாமனார் என்ன சொன்னார் தெரியுமா? அந்த பெண் உனக்கு வேண்டுமென்றால் நீ அவளுக்கு ஏழு ஆண்டுகள் என் மந்தையை மேய்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார். அவள் மேல் அன்பினால் அந்த ஏழு ஆண்டுகள் ஏழு நாள் போல் சொல்லும் அவனுக்கு. நினைவெல்லாம் அவள்தான், கனவெல்லாம் அவள்தான், பார்த்ததிலே அழகி அவள்தான். இப்போ ஏழு ஆண்டுகள் கடந்து விட்டது. மாமனிடத்திலே போய் எனக்கு மனைவியாக மகளை கொடுக்க, ரேச்சலை கொடுக்க வேண்டும், எனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று கேட்கின்றான். திருமணம் நடந்தது. ஆனால் என்ன நடந்தது? லேயாளை கொடுத்து விட்டார் அந்த தகப்பனார். அவன் இரவிலே பார்க்கிறான், இவள் ராகேல் அல்ல லேயாள். அவன் நேரடியாக அவளை பார்த்து சொல்கிறான், உன்னை நான் காதலிக்கவில்லை, உன் சகோதரியை தான் காதலித்தேன், உன் தகப்பன் ஏமாற்றி விட்டார் என்று. என்னை கேட்டுக்கொண்டு கர்த்தருடைய பிள்ளை, எத்தனை பேருக்கு திருமண வாழ்க்கையிலே திருமணம் முடித்த அந்த நாளிலிருந்தே பிரச்சனை. அவன் எவ்வளவு அதிகமாக அந்த ராகேலுக்காக அவன் போராடி அவன் பணத்தை சம்பாதித்தது போல இந்த ஆடுகளை மேய்த்து பணத்தை கொடுத்து, இங்கெல்லாம் நம்ம நாட்டில் என் டௌரி வாங்க, அவன் டௌரி கொடுத்து பெண்ணை கேட்டான். ஆனால் மாமனாரை ஏமாற்றி கொடுத்து விட்டான். இந்த லேயாளுக்கு வந்த பிரச்சனை யார் பிரச்சனை? அவள் பிரச்சனை அல்ல, அவள் காதலிக்கவில்லை. தகப்பன் அவளை அப்படிப்பட்ட திருமண வாழ்க்கைக்குள்ளாக திணித்து விட்டார். இன்றைக்கு எத்தனையோ குடும்பங்களை நான் பார்க்கிறேன். அவர் திணித்து விட்ட பெற்றோர்களால் வற்புறுத்தப்பட்டு திருமணத்தில் ஏற்படுத்தப்பட்ட பிள்ளைகள், அவளை திருமணம் முடித்த கணவன் உன்னை நான் காதலிக்கவில்லை, ஏதோ ஒருத்தியை முன்னால் காதலித்தேன் என்று அந்த பழைய நினைவிலே நான் வாழ்கிறேன், நீ என் மனைவி அல்ல என்று வெறுத்து தள்ளுகிறான். வேண்டா வெறுப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டு கர்த்தருடைய பிள்ளை, அப்படிப்பட்ட ஒரு நபரா நீ? நீ அநியாயமாய் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறாயா? இந்த திருமணத்திற்கு உனக்கு ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? இதில் ஏற்படுத்தி வைத்தது உங்கள் பெற்றோர்கள். எத்தனையோ பெற்றோர்கள் செய்த தவறினால் பிள்ளைகள் அநியாயமாய் பாட அனுபவிக்கிறார்கள். குழந்தையை தூக்கி கொண்டு பெற்ற வீட்டுக்கே வந்து விடுகிறார்கள். என்னை கேட்டுக்கொண்டு கர்த்தருடைய பிள்ளையே, வேதம் என்ன சொல்கிறது? இந்த லேயாள் புறக்கணிக்கப்பட்டாள். லேயாள் புறக்கணிக்கப்பட்டாள். வேதம் சொல்கிறது, அவள் அழகில்லை என்று சொல்லி புறக்கணிக்கப்பட்டாள். ஆனால் ராகேலோ அழகுள்ளவள் என்று அதிகமாய் நேசித்து பின்னும் ஏழு வருஷம் அவனிடத்திலே சேவித்தாள். யாருக்காக? திரும்பவும் ரேச்சலுக்காக. லேயாளுக்காக ஏழு ஆண்டுகள், ரேச்சலுக்காக இன்னும் ஏழு ஆண்டுகள், பதினாலு ஆண்டுகள்.
உழைக்கிறான். அவன் வாழ்க்கையை கூட பார்ப்போம் என்றால் அவன் ஏமாற்றப்படுகிறான். இரு பக்கம் தவறு கிடையாது. தவறிழைத்தது பெற்றோர்கள் தான். இன்றைக்கு அநேக திருமணங்களில் இரு பக்கம் தவறு கிடையாது. தவறு இழைப்பது பெற்றோர்கள் தான். பெற்றோர்கள் தான். பெற்றோர் செய்த தவறினாலே பிள்ளைகள் பாட பாட அனுபவிக்கிறார்கள், வேதனை அனுபவிக்கிறார்கள். வேதம் என்ன சொல்கிறது? யாக்கோபு ராகேலை சேர்ந்தான், லேயாளை பார்க்கிலும் ராகேலை அவன் அதிகமாய் நேசித்தான். எந்த ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையிலும் தன்னுடைய கணவன் தன்னை விட அதிகமாய் ஒரு பெண்ணை நேசிக்கிறான் என்று தெரிந்தால் அவள் வாழ்க்கை அன்றோடு கதை முடிகிறது. அவள் வாழ்க்கை அன்றோடு கதை முடிகிறது. கண்ணீரும் கவலையும் தான். அவள் அழுதழுது வாழ்ந்திருப்பாள். நான் என்ன தவறு செய்தேன், எவ்வளோ ஒழுக்கமாக நான் வளர்க்கப்பட்டேன், ஒழுக்கமாய் நான் வள வாழ்ந்தேன், ஆனால் இப்பொழுது வெறுக்கப்பட்டவளாய் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். பொய் குற்ற சாட்டு அவள் மேல் வருகிறது. அவள் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கண்டார். அவள் கற்பம் தரிக்கும்படி செய்தார். ராகேலோ மலடியாயிருந்தாள். இன்றைக்கு நீ அற்பமாய் எண்ணப்படுகிறது, உன்மேல் சாட்டப்பட்ட வீண் பழியை பார்க்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அவர் உனக்காக வழக்காடுவார். உனக்காக ஆண்டவர் எழுந்தருளுவார். சத்துருக்கள் சிறடிக்கப்படுவார்கள். ஆண்டவர் லேயாளை ஆசீர்வதித்தார், குழந்தைகளை கொடுத்தார். அதில் விசேஷமாக ரெண்டு குழந்தை, யூதா, லேவி. யூதா ராஜாக்களுக்கெல்லாம் தலைவன், லேவி ஆசாரியர்களுக்கெல்லாம் தலைவன். அப்படிப்பட்ட மேன்மை இந்த லேயாளுக்கு கொடுத்தார். அவள் பட்ட வெட்கத்திற்கு பதிலாக நாலத்தனியான கனத்தை கர்த்தர் அவளுக்கு கொடுத்தார். மகளே பொறு, எனக்கு கொஞ்ச நாள் தான். நீ அழகுள்ள அழகில்லை என்று உன்னை நிந்திக்கிறார்களா? நிறமில்லை என்று உன்னை நிந்திக்கிறார்களா? நீ பொருள் கொண்டு வரவில்லை என்று உன்னை நிந்திக்கிறார்களா? நீ படிக்கவில்லை என்று நிந்திக்கிறார்களா? உனக்கு பாசமாய் பேச தெரியாது என்று உன்னை நிந்திக்கிறார்களா? சமையலே தெரியாது நிந்திக்கிறார்களா? எந்த கோலத்தில் நிந்திக்கப்பட்டாலும் உனக்காய் வழக்காடும் ஒரு தேவன் இருக்கிறார். உன் வழக்கை நடத்துவார். நீ அடைந்த வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனியான கனத்தை கர்த்தர் உனக்கு கொடுப்பார். ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார். இதுவரையிலும் ரெண்டு மகளிரை குறித்து நான் உன்னோடு கூட பேசினேன். இப்பொழுது ஒரு அருமையான ஆண்மகனை குறித்து உங்களோடு பேச நான் விரும்புகிறேன். யாக்கோபுக்கு பனிரெண்டு பிள்ளைகள். அதில் ஒருவன் விசேஷமானவனாய் யாக்கோபு தெரிந்தெடுத்தான். அவன்தான் யோசேப்பு. ஏன் தெரியுமா? பதினாலு ஆண்டுகள் உழைத்து பெற்ற மனைவி ராகேலின் பிள்ளை, அன்பு மனைவியின் பிள்ளை அல்லவா? அயல் பலவர்ண அங்கியை அந்த யோசேப்புக்கு தான் கொடுக்கிறார் தகப்பன். அவன் சொப்பனக்காரனாக இருந்தான். அவன் கண்ட தரிசனமெல்லாம் அவன் எல்லோருக்கும் மேலாக உயர்த்தப்பட்டிருப்பான், மற்றெல்லாம் தாழ்ந்திருப்பார்கள் என்கிற ஒரு தரிசனம். அந்த தரிசனத்தை நிமித்தமாய் அவன் வெறுக்கப்பட்டான்.
சகோதரர்களால் வெறுக்கப்பட்டான். என்னை கேட்டுக்கொண்டு கர்த்தருடைய பிள்ளை, இந்த வெறுப்பின் மிகுதியினால் அவர்கள் காத்திருந்த ஒரு நாள் வந்தது. தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து சகோதரர்களுக்கு உணவெடுத்து கொண்டு வனாந்தரத்திலே சென்றபோது அவனை குழியிலே இட்டு அவனை வதைத்து எகிப்திற்கு போகிற மக்களுக்கு விற்று போடுகிறார்கள். போத்திபாருக்கு விற்று போடுகிறார்கள். அவனை விற்று போட்டார்கள். எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டான். தேவனோ அவனோடு கூட இருந்தார். யோசேப்பு என்ன அநியாயம் செய்தான்? இந்த வாலிப வயதிலே இவ்வளவு நிந்தை அனுபவிப்பதற்கு சொந்த சகோதரர்களால் வெறுக்கப்பட்டவனாக அடிமையாக விற்று அந்நிய தேசத்திற்கு அனுப்புவதற்கு அவன் என்ன தீங்கு செய்தான்? சகோதரர்களுக்கு என்ன தவறை அவன் இழைத்தான்? தவறு செய்யாமலே வாலிப வயதிலே அனுபவிக்கிற துன்பத்தை அனுபவிக்கிற என் மகன்களை நான் பார்க்கிறேன். அநேக வாலிபர்கள் செய்யாத தவறுக்காக குற்றம் சாட்டப்படுகிறார்கள். இந்த புலர் ஜெயிலில் கூட நீங்கள் பார்க்க முடியும். செய்யாத தப்பு கூட சில வாலிபர்கள் இருக்காங்க. அவங்க மேலே யாரோ பழி சுமத்தி அவங்கள கொண்டு ஜெயிலில் போட்டுறாங்க. அழுது அழுது வாலிபர்கள் வாழ்கிறார்கள். ஆனால் ஒரே ஒரு ஆறுதல் இருக்கிறது, கர்த்தர் யோசேப்போடே கூட இருந்தார். ஆகையால் என்ன நடந்தது தெரியுமா? அவனோடு இருக்கிறார். அவன் செய்கிற யாவையும் அவன் கர்த்தர் வாய்க்கப்பண்ண என்றான் எஜமான் கண்டு யோசேப்பிட தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டு விசாரணை காரணமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்பு கொடுத்தான். போத்திபார் வீட்டில் வேலைக்காரனாக போனவன் எஜமானா மாறுறான். என் கர்த்தர் அவன் கூட இருந்தார். பொய் குற்றச்சாட்டுக்கு ஆளாகி வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் வாலிப மகனே, உன்னோடு கர்த்தர் இருக்கிறார். உன்னை உயர்த்தும் நாள் வந்து கொண்டிருக்கிறது. உன் இருக்கும் இடத்திலே உன்னை தலைவனாய் கர்த்தர் மாற்றுவார். அப்பொழுது அவனுக்கு ஒரு பெரிய சோதனை வருகிறது. அந்த போத்திப்பாருடைய மனைவி இவன் மேல் காதல் கொண்டவளாய் அந்த வாழ்க்கையை கெடுத்துவிட வேண்டும் என்று அவள் திட்டமிட்டே செயல்படுகிறாள். தன் கணவன் இல்லாத ஒரு நாள் அவனை வற்புறுத்துகிறாள். பாவம் செய்வதற்கு வற்புறுத்துகிறாள். அவன் என்ன சொன்னான் என்று பாருங்கள். இந்த வீட்டில் என்னிலும் பெரியவன் இல்லை, நீ அவனுடைய மனைவியாக இருக்கிறபடியால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு ஒரு பாவம் செய்வது எப்படி என்றான். அவள் நித்தம் நித்தம் யோசேப்போடு இப்படி பேசி கொண்டு வந்ததும் அவளுடைய சைனிக்கவளோடு இருக்கும் சம்மதிக்கவில்லை. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவன் தன் வேலையை செய்கிறதுக்கு வீட்டுக்குள் போனான். வீட்டு மனையில் ஒருவரும் வீட்டில் இல்லை. அப்பொழுது அவனுடைய வஸ்திரத்தை பற்றி பிடித்து என்னுடைய சயனி என்றாள். அவனோ தன் வஸ்திரத்தை அவள் கையிலே விட்டு விட்டு ஓடிப்போனான். என்னை கேட்டுக்கொண்டு கர்த்தருடைய பிள்ளையே, உத்தமனா நீ நடக்கிறது வேளையிலே பலர் உன்மேல் பொய் குற்றச்சாட்டு சாட்டை கொண்டு வந்து உன்னை சிறையில் அடைப்பதற்கோ, உன்னை டீப்ரமோட் பண்ணுவதற்கோ, உன்னுடைய உரிமைகளை பறிப்பதற்கோ திட்டமிட்டார்கள் என்றால் தயங்காது. அந்த இடத்தை விட்டு ஓடுவதற்கு நீ தயங்காது. தேவன் உன்னோடு கூட இருப்பார். உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். பூமி உயர்ந்த ஸ்தானத்தில் உன்னை ஏறி இருக்க பண்ணுகிற தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளையே, அவன் மேல் பொய் குற்றம் சாட்டப்பட்டது, அவனை சிறையில் அடைத்தார்கள். வேதம் சொல்வதை பாருங்கள். இருபதாம் வசனம், யோசேப்பின் எஜமான் அவனை பிடித்து ராஜாவின் கட்டளையால் காவலே வைக்கப்பட்டுள்ள இருக்கும் சிறைச்சாலை அவனை ஒப்பு கொடுத்தான். அந்த சிறைச்சாலையில் அவன் இருந்தான். கர்த்தரோ யோசேப்போடு இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தன்னுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். நீ குற்றம் சாட்டப்படாதவனாய் இருக்கும் பொழுது பொய் குற்றம் சாட்டுவார்களானால் கர்த்தர் உன்னோடே கூட இருப்பார். கர்த்தர் உன்னோடு கூட இருந்தால் வேதம் சொல்கிறது, எதை செய்தானோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணினபடியினாலும் அவன் வசமாக இருந்த யாதொன்றையும் குறித்து சிறைச்சாலை தலும் விசாரிக்கவில்லை. எங்க இருந்தாலும் கர்த்தர் உன்னை உயர்த்துவார். உன் உத்தமத்தை ரூபகாரம் பண்ணுவார். He'll prove your integrity. Wait a minute, wait a minute. This is not end of your life, this a new beginning is coming. உன் வாழ்க்கை எங்கே தான் முடிந்துன்னு நினைக்காதீங்க. இந்த முடிந்த கதை இல்லைங்க, தொடர் கதைங்க. உத்தமனுக்கு கர்த்தர் துணையாக இருக்கிறார். உத்தமனை ஒருவனும் தொடுவதற்கு அவர் விடுவதில்லை. உன்னை தொடுகிறவன் கண்மணியை தொடுகிறான் என்று சொன்னார். கொஞ்ச காலம் பத்து நாள் உபத்திரப்படுவீர்கள், முடிவு உண்மையாயிரு என்று கர்த்தர் சொல்கிறார். கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற நமக்கு அதிக நித்திய கனமகிமை வரும். பிரியமான கர்த்தருடைய பிள்ளை, அவர் என்ன சொன்னார் என்று பாருங்கள். யோசேப்புடைய வாய்மொழியை கேட்போமா? எபிரேயருடைய தேசத்திலிருந்து களவாய் கொண்டு வரப்பட்டேன், என்னை இந்த காவல் கிடங்கில் வைக்கும்படிக்கு நான் இவ்விடத்தில் ஒன்றும் செய்யவில்லை என்று சொன்னார். நான் ஒன்றுமே செய்யலை, நான் இந்த என்னை வந்து காவல் கிடங்கில் வைப்பதற்கு நான் ஒன்றுமே செய்யவில்லை. பிரியமான கர்த்தருடைய பிள்ளை, அரசன் அன்று கேட்பார், தேவன் என்று கேட்பார். பார்வோன் யோசேப்பை உயர்த்தினார். பார்வோன் தன் கையில் போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தை கழற்றி அதை யோசேப்பின் கையிலே போட்டு மெல்லிய வஸ்திரங்களை அவனுக்கு உடுத்தி பொன் சரப்பணை அவன் கழுத்திலே தரித்து தன்னுடைய இரண்டாம் ரதத்தில் மேல் அவனை ஏற்றி தெண்டனிட்டு பணியுங்கள் என்று அவனுக்கு முன்பாக கூறுவித்து எகிப்து தேசம் முழுமைக்கும் அவனை அதிகாரியாக்கினார். பார்த்தீங்களா? பொறு, கொஞ்ச காலம் பொறு, பொறுமை இழந்து விடாதே. கர்த்தர் உனக்காக காரியங்களை வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் எழுந்தருளுவார், சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்கள். என்னை கேட்டுக்கொண்டு கர்த்தருடைய பிள்ளை அவன் குற்றமற்றவன் என்று கர்த்தரே ரூபகாரம் பண்ணினார்.
அவனை உயர்த்தி காண்பித்தார். எல்லாருக்கும் முன்பாக உயர்த்தி காண்பித்தார். எவ்வளவு தூரம் நிந்தை அனுபவித்தாயோ, எவ்வளவு தூரம் அவமானப்பட்டாயோ, அந்த இடத்தில் உன்னை உயர்த்துவது என் ஆண்டவருக்கு பிரியம். அவருடைய சித்தம் சீக்கிரமாய் செய்வார். கண்ணீரை துடைத்து கொள்ளுங்கள். பொய் குற்றம் சாட்டப்பட்டிருக்கீங்களா? வேலை ஸ்தலத்தில் நிந்திக்கிறாங்களா? ஓயாமல் உங்கள் மேலே குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று அவர்களை திட்டமிட்டு செயல்படுகிறார்களா? பயப்படாதிருங்கள். கர்த்தர் உனக்கு துணையாக இருக்கிறார். கர்த்தர் உன்னோடு இருக்கையில உனக்கு விரோதியாக இருப்பவன் யார்? கர்த்தர் உன்னை நீதிமானாக்கும் பொழுது உன்னை குற்றவாளியாக்கத்தக்கவன் யார்? ஆண்டுடைய அன்பை விட்டு உன்னை பிரிப்பவன் யார்? வாழ்வோ தாழ்வோ இன்பமோ துன்பமோ நாச மோசமோ பஞ்சமோ பட்டயமோ இவை அனைத்திலும் முற்றிலும் ஜெயங்கொண்ட நபராய் நீ இருக்கிற. You are a overcomer. You are overcomer, not undergoer. God is with you, nothing can shake you. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒன்று ராஜாக்கள் இருபத்தோராம் அதிகாரத்தில் ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். ஆகாப் என்கிற ஒரு பொல்லாத ராஜா இருந்தான். அவன் வீட்டுக்கு அருகாமையில் நாபோத் என்பவன் ஒரு அழகான திராட்சை தோட்டத்தை வைத்திருந்தான். அதை பார்க்கும் பொழுதெல்லாம் இந்த ஆகாபுக்கு அதை கீரை கொள்ளையாக்கினால் நன்றாக இருக்குமே, ஓ கீரை கொள்ளையாக்கி அதில் உட்காந்து காஃபி குடிக்கலாம், அப்படி ஒரு திட்டம் அவன் உள்ளத்தில் போய் கொண்டிருந்தது. நாபோத்தை கூப்பிடுகிறவனுக்கு எவ்வளோ பணம் வேண்டுமானாலும் கொடுக்குறேன், உன்னுடைய திராட்சை தோட்டத்தை எனக்கு கீரை கொள்ளையாக்கும்படி எனக்கு கொடுப்பாயே என்று கேட்கிறான். நாகாப்பு, நான் என் பிதாக்களின் சுதந்திரத்தை உமக்கு கொடாதபடி கர்த்தர் என்னை காப்பாராக, இப்படி என் பிதாக்களின் சுதந்திரத்தை உமக்கு கொடேன் என்று இஸ்ரவேலிய நாபோத் தன்னுடைய சொன்ன வார்த்தையாக்காக ஆகாப் சலிப்பும் சினமுமாய் தன் வீட்டிற்கு வந்து போஜனம் பண்ணாமல் கட்டில் மேல் படுத்து தன் முகத்தை திருப்பி கொண்டிருந்தான். சிலருக்கு தான் நினச்சது நடந்துதான் ஆகணும். நடக்காட்டா யாரையும் கொலை செய்யறதுக்கு தயங்க மாட்டாங்க, யாரையும் துன்புறுத்துறதுக்கு தயங்க மாட்டாங்க. தாங்க நினச்சது நடக்கணும்னு. நான் ஒன்று சொல்கிறேன், நினச்சதை நடத்தினவர்கள் யாராவது நிம்மதியாக இருக்கிறாங்களா இந்த உலகத்தில்? கிடையாது, கிடையாது. என்னை கேட்டுக்கொண்டிருக்க கர்த்தருடைய பிள்ளையே, மனைவியா யேசபேல் பொல்லாத பெண்மணி. தன் மனைவியா யேசபேல் தூண்டிவிட்டபடியே கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்ய தன்னை விற்று போட்ட ஆகாவை போல ஒருவனும் இல்லை. ஆண்களுக்கு ஒரு எச்சரிப்பு, உன் மனைவி உன்னை பொல்லாங்கு செய்யும்படி தூண்டி விட்டாள் என்றால் நீ யோபை போல சொல்ல வேண்டும், பைத்தியக்காரி மாதிரி பேசாத. யோபை போன்று இருக்க வேண்டும். யோபு மட்டும் அந்த அவனுக்கு மனைவிக்கு பேச்சு கேட்டிருந்தா யோபுங்கிற ஒரு சரித்திரமே இருந்திருக்காது. என்னை கேட்டுக்கொண்டு கர்த்தருடைய பிள்ளையே, யேசபேல் சொல்கிறார், இதை என் கையிலே விட்டு விடு. சில பெண்கள்லாம் அழிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க, அழிக்கிறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறாங்க.
சூனியக்காரிகளாக, சூழ்ச்சிக்காரிகளாக பொல்லாத பேலியாள் மக்களை கொண்டு கொலை செய்வதற்கும் தயங்குவதில்லை. அப்படித்தான் அம்மேல் குட் பொய் குற்றம் சாட்டி கல்லெறிந்து கொண்டு நாபோத்துடைய திராட்சை தோட்டத்தை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். என்னை கேட்டுக்கொண்டு கர்த்தருடைய பிள்ளை, நாபோத்துடைய திராட்சை தோட்டத்தை எடுத்துக்கொண்டதுனால அவர்கள் நிம்மதியாக இருந்தாங்களா? இல்லை. ஆண்டவர் வந்து எலியாவை அனுப்புகிறாரு. நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை அவர்கள் எடுத்துக்கொண்டபடியால் எங்கே நாபோத்துடைய ரத்தத்தை நாய்கள் நக்குச்சோ அங்கே யேசபேலும் ஆகாபுடைய ரத்தத்தை நக்கும் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். அப்படியே நடந்தது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளை, பழி வாங்குதல் எனக்குரியது, நான் பழி வாங்குவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நீங்கள் பழி வாங்க வேண்டாம். உன் உடைமைகளையும் உரிமைகளையும் அபகரித்தவர்களை நீங்கள் பழி வாங்க வேண்டாம். என்னை கேட்டுக்கொண்டு கர்த்தருடைய பிள்ளை, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்கள் சும்மா இருப்பீர்கள். கலங்க வேண்டாம், தேங்க வேண்டாம். என் வாழ்க்கையில் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேங்க, யாராவது அநியாயமாக என்கிட்ட சண்டைக்கு வந்தாங்கன்னா நான் பதிலுக்கு சண்டைக்கு போகிறது கிடையாது. ஆனால் நான் சொல்லுவேன் ஒன்று, அது என்ன தெரியுமா? Satan, the blood of Christ against you. சாத்தானே, இயேசுவின் ரத்தம் உனக்கு எதிராக வருகிறது, என்னை தொடாதே, என்னை தொடாதே, இயேசுவின் ரத்தம் உனக்கு. இதே தான் சொல்லி ஜெயித்துட்டு இருக்கேங்க. எனக்கு எதிராக வந்தவங்க அரை மணி நேரத்தில் என் கால்கிட்ட வந்து நிற்பாங்க. என்னங்க இது அதிசயம்? ஆ, உண்மையிலே அதிசயம்தான். வெளியேறப்பட்ட இயேசுவின் ரத்தம் உனக்காய் போராடும். நீ போராட வேண்டாம், நீ பழி வாங்க வேண்டாம். கர்த்தர் உனக்காய் பழி வாங்குவார். எப்படி நாபோத்துடைய ரத்தத்தை நாய்கள் நக்கின இடத்துல ஆகாபு யேசபேலுடைய ரத்தம் நக்கப்பட்டதோ, நாய்களினால் நக்கப்பட்டதோ, எவ்வளவு தூரம் ஜனங்க உன்னை உபத்திரவப்படுத்தினாங்களோ உங்கள் உபத்திரவத்தை கர்த்தர் உங்க பக்கம் திரும்ப பண்ணுவார். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரை துதித்து கொண்டே இருங்கள். Thank you Lord, thank you Lord. அது சீக்கிரத்தில் நீங்குகிற லேசான உபத்திரவம் அதிக நித்திய மகிமை எனக்கு கொண்டு வரும். உமக்கு நன்றி தகப்பனே, உமக்கு நன்றி தகப்பனே என்று சொல்லிக்கொண்டே இருங்கள். ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே இருங்கள். இன்னும் சொல்லிக்கொண்டே இருங்கள். சாத்தானே, இயேசுவின் ரத்தம் உனக்கு எதிராக வருகிறது, என்னை தொடாதே, உனக்கு அதிகாரம் இல்லை. இன்னும் சொல்லுங்கள், இந்த பூமியிலே நான் கட்டுவது பரலோகத்திலே கட்டப்பட்டிருக்கும், பூமியில் கட்டவிழ்ப்பது பரலோகத்தில் கட்டவிழ்க்க சொல்லுங்க, கட்டவிழ்க்கப்படும் சொல்லுங்க. நீ தேடியும் உபத்திரவப்படுத்தல, நீ தேடியும் காணாதிருப்பார்கள். என்று காண்கிற எகிப்தை நீ காண்பதில்லை. கர்த்தர் நமக்காக எழுந்தருளுவார். கர்த்தர் நமக்காக பழி வாங்குவார். பிரியமான கர்த்தருடைய பழி வாங்குதல் கர்த்தருக்குரியது. இந்த நாளில் யாரெல்லாம் அவங்க வாழ்க்கையில் துக்கத்தோடு துன் வேதனையோடு நீங்கள் இருக்கிறீங்களோ, அநியாயமாக யாரோ உங்களை பழி சாட்டிட்டாங்க, உன் உரிமைகளை பறித்துட்டாங்க, உடைமைகளை பறித்துட்டாங்க, உன்னை மிகுந்த உபத்திரத்துக்குள்ளாக உன்னை தனியில் விட்டாங்கன்னு நினைக்கிறீங்களோ, பாருங்கள், கொஞ்ச காலத்தில் இழந்த எல்லாவற்றையும் திருப்பி ஆண்டவர் உங்களுக்கு தருவார். எந்த இடத்துல நீ கஷ்டப்பட்டீங்களோ, எந்த இடத்துல நிந்தையை அனுபவித்தீங்களோ, அந்த இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஜெபம் பண்ணுவோமா? அன்பு இரக்கம் நிறைந்த ஆண்டவர், அநியாயமாய் குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அநியாயமாய் உரிமைகளை பறித்தவர்களுக்காக ஆண்டவரே நான் ஜெபிக்கிறேன். அவருடைய ஆண்டவரே நீ உணர்த்தும் அப்பா, நீ உணர்த்தும். எடுத்த உரிமைகளையும் உடைமைகளையும் கொண்டு வந்து வைக்கும்படியாக நீ செய்யும் ஆண்டவரே. உறவுகள் கர்த்தாவே, அநியாயமாய் உறவுகளிலே பிரிவுகள், அதற்காக ஆண்டவரே காரணமாக இருந்தவர்கள் நீர் அவளோடு நீ போராட வேண்டும், அவர்களுடைய மனதை மாற்ற வேண்டும், மன உருக்கத்தை நீ கட்டளையிட வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா உமக்கு நன்றி தகப்பனே. ஆண்டவரே வேலை ஸ்தலத்தில் உபத்திரப்படுத்தப்படுகிற மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே அந்த இடத்துல அவள் படுகிற பாடுகள் மத்தியில் கர்த்தர்களை உயர்த்த வேண்டும் அப்பா. யோசேப்பு உயர்த்தின ஒரு பிள்ளைகளை உயர்த்த வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அவருடைய குற்றவாளி அல்ல என்பதை ரூபகாரம் பண்ண வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா நிந்தனையை நீக்கி விடுங்கப்பா, நிந்தையை நீக்கி விடுங்கப்பா. அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே, அற்புதம் செய்யுங்க. பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி மன்றாடுகிறேன் பரமபிதாவே, ஆமென்.